ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நாங்கள் திருப்பதி கோயிலுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டுங்க. போகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு போயிடலாமே அப்படின்னு கும்பிட்டுட்ருக்குறோம். முன்ன வருஷம் போகக்குள்ள என் கூட பெரியவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்தாங்க. அதனால் மனசுக்குள்ளே எந்த வித பயமும் இல்லாமல் ஜாலியாக கிளம்பி போனோம். ஆனால் இந்த வருஷம் யாருமே வரலைங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால நாங்கள் மட்டும் போகிறோம். முக்கியமாக மகிழினிக்காக ஒரு பெரிய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்குறோம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு, கடவுளே நல்லபடியாக நாங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு உங்கள் கோயிலுக்கு வந்து உன்னை தரிசனம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வீடு திரும்பணும், பெரியவங்களாம் எனக்கு நீங்கள் தான் கூட வரணும் கடவுளே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு ஜோலார்பேட்டை ஜங்ஷனுக்கு வந்தாச்சு. 8:30க்கு சபரி எக்ஸ்பிரஸ் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். 8:30க்குன்றதுனால முன்னாடி வந்து ஆஜராயிட்டோம். கரெக்டாக 8:30க்கு ஷார்ப்பாக வந்துடுச்சு. எல்லாருமே ஒரு பர்த்து புக் பண்ணியிருந்தோம். பர்த்தில் போய் அழகாக படுத்தாச்சு. ட்ரெயினில் கூட்டமே இல்லைங்க. ஓகே, 3 ஹவர்ஸ் ட்ராவல்ன்றதுனால ஆளாளுக்கு ஒரு சீட்டை பிடிச்சி படுத்தாச்சு. ஜாலியாக தூங்கிக்கிட்டு 3 ஹவர்ஸ் கழிச்சு கீழ் திருப்பதிக்கு வந்தாச்சுங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆப்போசிட் சைடு இறங்கின உடனே கீழ் திருப்பதி வந்துடுது. அந்த இடத்துல நிறைய பக்தர்கள் அன்றைக்கெல்லாம் நைட் வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிடுறாங்க. ஏன்னா 12 மணிக்கு எல்லா பஸ்ஸுமே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. மேலுக்கு போகிறதுக்கு எந்த பஸ்ஸுமே இல்லை. அதாவது மேல் திருப்பதிக்கு போகிறதுக்கு பஸ்ஸே அங்கே இல்லை. திரும்ப 3 மணிக்கு தான் எடுப்பாங்க. நல்லா 3 மணி வரைக்கும் தூங்கிட்டு 3 மணிக்கு ஃபஸ்ட்டு பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா சீக்கிரமாக போனாங்கன்னா கூட்டம் இருக்காது இல்லைங்களா. எங்கள் கோயிலில் ரொம்ப கூட்டமாக இருக்குமோ என்னவோ அப்படின்னு பயந்துகிட்டே வந்தோம். நல்லபடியாக கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நல்லபடியாக வந்து எல்லோரும் குளிச்சுட்டு பாருங்கள், 3 பேரும் பெருசு பெருசாக நாமத்தெல்லாம் போட்டுட்டாங்க. இதுதான் திருப்பதி கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் இந்த டைம் வந்து ஃப்ரீ தரிசனம் தான் பார்க்கலான்னு வந்திருக்கிறோம். ஏன்னா டிக்கெட் வந்து எங்களுக்கு எல்லாம் கிடைக்கல, ஃப்ரீ டிக்கெட் எதுவுமே கிடைக்கல. நல்லபடியாக திருப்பதி கோயில் 6 மணிக்கு வந்தோம். 7 மணிக்கெல்லாம் பட்டியல் அடைச்சிட்டாங்க. 2 மணிக்கெல்லாம் சாமியோட தரிசனம் கிடச்சிருது. லட்டெல்லாம் வாங்கி அப்படியே அங்கே பக்கத்துல எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு 3 மணி 3, 3:30 ஆயிடுச்சுங்க. ஓகே, இனிமேல் நம்ம மற்ற இடமெல்லாம் சுற்றி பார்த்தா ரொம்ப கால் வலிச்சிரும். அதனால நைட் இங்கேயே நம்ம ஸ்டே பண்ணிடலாம் அப்படின்னு திருப்பதியிலே நாங்கள் தங்கிட்டோம். ஈவினிங் வந்து சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணாங்க. அதனால ஊர்வலமாக சாமியெல்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. முன்ன வருஷம் நாங்கள் வரும்போது ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. அதனால ரொம்ப கஷ்டமாக போச்சு. அது இல்லாத அமௌண்ட்டெல்லாம் கூட நாங்கள் மிஸ் பண்ணிவிட்டு சாமியோட அந்த வேண்டுதல் நிறைவேற்றாமே போயிட்டோம் ரொம்ப மன கஷ்டத்தோட. ஆனால் இந்த வருஷம் நினச்சி கூட பார்க்கல சாமி தரிசனம் இவ்வளோ சீக்கிரமாக எங்களுக்கு கிடைக்கும்னு. நல்லபடியாக சாமி பார்த்துட்டு அடுத்து என்னங்க சாப்பிட வேண்டியது தானே, ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அன்னதான கூடத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் 4th floor போனோம். அங்கே என்னென்னா சாப்பாடு இலை மட்டும்தான் போட்டு வச்சுருந்தாங்க. சாப்பாடு இல்லை, எல்லாம் கீழே போங்க ஜருகண்டி ஜருகண்டின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே ஜருகிட்டு கீழே வந்து பார்த்தா எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. கடைசி டேபிள் தான் எங்களுக்கு கிடச்சிது. இலையில ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தாங்க வைக்கிறாங்க. அதுதான் சாமிக்கு ரொம்ப பிடிச்சதாமே, சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டு முடித்தோம். அடுத்து கூட்டு, பொரியல், சாதம், குழம்பு, ரசம், மோர் அப்படின்னு எல்லாமே போடுறாங்க. எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னா மறக்காமல் அன்னதானத்தில் கலந்து அன்னதானத்தை சாப்பிடுங்க. அது சாப்பிட்றதுக்கே கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு.
நல்லபடியாக வயிறு ரொம்ப சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்த இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை கழுவுற இடத்துக்கு தாங்க வந்து கையெல்லாம் நல்லபடியாக கழுவிட்டு அடுத்து என்ன கீழே வந்தோம். கீழே வந்ததோடனே எல்லாருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமே ஒரு ஞாபகார்த்தமாக அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப கால் வலி நடக்கவே முடியல. அங்கே நிறைய மேடையெல்லாம் போட்டு விட்டுருக்காங்க. அந்த இடத்துல நாங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸை துணியெல்லாம் விரித்து போட்டு கப்சுப்புன்னு படுத்துட்டுங்க. ஏன்னா ரொம்ப கால் வலி, அங்கேயும் இங்கேயும் நடந்து நடந்து கால் வலி. அந்த இப்போ நம்மளுக்கு திருப்பதி போனாங்கன்னா எது நைட்டு எது பகலுன்னே தெரியாது. அவ்வளோ மக்கள் வந்து அப்படியே கூட்டிகிட்டு ஒரே ஜெகஜோதி அப்படியே சூப்பராக இருக்கிறாங்க. நல்லபடியாக தூங்கி ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சோம். அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கீழே போய் அலமேலு மங்கம்மா கோயிலும் பெருசாமி பட்டினத்தையும் பார்த்துட்டு நல்லபடியாக கடவுளோட ஆசீர்வாதத்தோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்க.